கோவையில் ஈஷா யோகா மையத்தில் நடைபெறும் சிவராத்திரி விழாவில் பங்கேற்க பிப்ரவரி 25 வருகை தரும் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவுக்கு எதிராக கருப்பு கொடி போராட்டம் நடத்தப்படும் என கொளத்தூர் மணி தலைமையிலான திராவிடர் கழகம் அறிவித்துள்ளது. அமித்ஷாவை திரும்பி போ, அமித்ஷாவை தமிழ்நாட்டுக்குள் வராதே என்ற முழக்கங்களுடன் கருப்பு கொடி போராட்டம் நடைபெறும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா ஏற்கனவே தமிழ்நாட்டுக்கு வர திட்டமிட்டிருந்த நிகழ்வுகள் ஒத்திவைக்கப்பட்டிருந்தன. இந்த நிலையில் கோவை ஈஷா யோகா மையத்தில் பிரம்மாண்டமாக நடைபெற இருக்கும் மகா சிவராத்திரி விழாவில் பங்கேற்க அமித்ஷா தமிழகம் வருகை தருகிறார். தமிழ்நாட்டின் கோவைக்கு பிப்ரவரி 25ஆம் தேதி மத்திய அமைச்சர் அமித்ஷா வருகை தருகிறார். ஈஷா யோகா மைய சிவராத்திரி நிகழ்ச்சியில் பங்கேற்கும் மத்திய அமைச்சர் அமித்ஷா பிப்ரவரி 26ஆம் தேதி கோவையில் இருந்து பாஜகவின் 5 மாவட்ட அலுவலகங்களை வீடியோ கான்பரன்ஸ் மூலம் திறந்து வைக்க உள்ளார். இதனிடையே தமிழ்நாட்டுக்கு எதிராக தொடர்ந்து செயல்பட்டு வரும் மத்திய அரசுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் வகையில் கோவை வரும் மத்திய அமைச்சர் அமித்ஷாவுக்கு எதிராக பிப்ரவரி 25ஆம் தேதி கருப்பு கொடி காட்டும் போராட்டம் நடைபெறும் என கொளத்தூர் மணி தலைமையிலான திராவிடர் கழகம் அறிவித்துள்ளது. அமித்ஷாவை திரும்பிப்போ, அமித்ஷாவை தமிழ்நாட்டுக்குள் நுழையாது என்ற முழக்கங்களுடன் இந்த கருப்பு கொடி காட்டும் போராட்டம் நடைபெறும் என திராவிடர் விடுதலை கழகம் அறிவித்துள்ளது. முன்னதாக காந்தியடிகளின் 78வது நினைவு நாளையொட்டி நாடு முழுவதும் அரசியல் கட்சி தலைவர்கள் என பலரும் அவருக்கு அஞ்சலி செலுத்தி வந்தனர். அந்த வகையில் சென்னை எழும்பூர் அருங்காட்சியகத்தில் உள்ள காந்தியின் திருவுருவ சிலைக்கு தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை மலர் தூவி அஞ்சலி செலுத்தினார். அதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த அவர், மத்திய மந்திரி அமித்ஷா தமிழகம் வருவதாக கேள்விப்பட்டோம் என்றும் காங்கிரஸ் கமிட்டி சார்பாக அமித்ஷாவுக்கு எதிராக கருப்பு கொடி காட்டி ஆர்ப்பாட்டம் நடைபெறும் என கூறினார். மேலும் அரசியலமைப்பு சட்டத்தின் தந்தை தேசப்பிதா ஜவஹர்லால் நேரு அவர்களுக்கு உற்ற தோழனாக உறுதுணையாக இருந்த அம்பேத்கரை தனது கருத்துக்களால் அம்பேத்கர் அம்பேத்கர் என்று இழிவுபடுத்தி பேசிய அமித்ஷாவை கண்டித்து இந்த போராட்டம் நடைபெறும் என்றும் அவர் தெரிவித்தார். மேலும் தொடர்ந்து பேசிய செல்வ பெருந்தகை, பெண்களுக்கு உரிய பாதுகாப்பு அளிக்க வேண்டும் என்றும் இரும்பு கரம் போன்று பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டும் என தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி சார்பாக அரசுக்கு தொடர்ந்து ஒரு கோரிக்கை வைக்கிறோம் என கூறினார். மேலும் இரவு நேரங்களில் கூட பெண்கள் நகைகளை அணிந்து கொண்டு பாதுகாப்பான முறையில் தனது வீடுகளுக்கு செல்வதே சுதந்திரம் என்று பேசிய அவர், பெண்களை காப்பாற்றுவது குறித்து கடமையும் பொறுப்பும் காவல்துறைக்கு உள்ளது என கூறினார். இந்தியாவை பொறுத்தவரை பெண்கள் எல்லோரும் அமைதியாக வாழ்கிற இடம் தமிழ்நாடு என்றும் கவர்னர் RN Ravi கூறியிருந்தார் என்பதை சுட்டிக்காட்டிய செல்வ பெருந்தகை, சென்னையில் பெண்களுக்கு நடந்த இந்த சம்பவம் அநாகரிகமான செயல். காங்கிரஸ் கமிட்டி இதனை வன்மையாக கண்டிக்கிறோம் என்றும், தமிழ்நாட்டில் உள்ள பிள்ளைகள் அனைவரும் எங்களுடைய பிள்ளைகள், அவர்கள் பாதுகாப்பாக இருக்க வேண்டும், அதுதான் எங்களுடைய நோக்கம் என்றும், சென்னையில் நடைபெற்ற சம்பவம் பொறுத்தவரை அருவருப்பான சம்பவம், தலைகுனியக்கூடிய சம்பவம், இது கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கூறினார். மேலும் தவறான சம்பவத்தில் ஈடுபடும் ஒருவரால் தமிழ்நாடு என்ற ஒட்டுமொத்த பேருக்கும் அவமானமாக உள்ளது என கூறிய செல்வ பெருந்தகை, இனி வரும் காலங்களில் பெண்களுக்கு பாதுகாப்பு உறுதிப்படுத்தும் விதமாக கடுமையான நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும் என்றும், பின்னர் இது போன்ற சம்பவம் நடக்கக்கூடாது என்று செல்வ பெருந்தகை தெரிவித்தார்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.